அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னுதிருப்பாவை பல்பதியம் இன் இசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதியென்னை மாத்தன்னாங் கடவா வண்ணமே நல்கு. பூமி பிராட்டியாருடைய அம்சமாக இருக்கக்கூடிய ஆண்டாள் திருவாடிப்பூரத்திலே இந்த பூலகத்தே அவதாரம் செய்திருந்தாள். இரண்டு மாலைகள் அப்படின்னு சொல்லப்படுகிற இரண்டு பிரபந்தங்களை கொடுத்தாள். கண்ணனம்பெருமானோடு சேர வேணும், சம்ஸ்லேஷிக்க வேணும் என்பதற்காக, கிருஷ்ணானுபவம் பண்ண வேணும் என்பதற்காக கண்ணனையே திருக்கல்யாணம் செய்து கொள்ள வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாள். தன்னை இடைச்சியாக நினைத்து கொண்டு பாவித்து கொண்டு பாவனா பிரகர்ஷத்தாலே எப்படி கோபிமார்களெல்லாம் துவாபரயுகத்திலே கண்ணனை அனுபவித்தார்களோ அதே போலத்தானும் முற்பட்டது அப்படின்னு சொன்னால் அது பாவை நோன்பு என்று கொள்ளப்படுகிறது. திருப்பாவை ஒரு பிரதிமை, ஒரு பொம்மை. பாவை பாவைன்னு சொல்லப்படுகிறது ஒரு பிரதிமை, ஒரு பொம்மை. அந்த பொம்மையை வைத்துக்கொண்டு ஹேமந்த் ருத்துவில் இருக்கக்கூடியதான பிரதம மாசமாக இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தை நோன்பு நோற்றாள். இந்த நோன்பு நோற்பதற்கு கோபிமார்கள் அத்தனை பேரையும் அழைத்து கொண்டு, ஏன்னா பகவத் அனுபவம் அப்படிங்கிறது தனிப்பட்ட அனுபவம் என்பது இல்லாமல் பாகவதர்களோடு சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய அனுபவம். அதனாலே அவள் அத்தனை பெண் பிள்ளைகளையும் எழுப்பி கொண்டு, அப்படின்னா அத்தனை பெண்களும் அப்படின்னு சொன்னா துவாபர யுகத்திலே அந்த திருவாய்ப்பாடியில பஞ்சலட்சம் கோடி பெண்கள் இருந்தார்கள்னு சொல்லுகிறார்கள். இப்ப பஞ்சலட்சம் கோடி பெண்களையும் எழுப்பிண்டு போகணும் அப்படிங்கிறது அப்படி அல்லாமல் 10 வீட்டு பெண் குழந்தைகளை எழுப்புகிறாள். ஏன்னா இவன் நினைச்சென்றதே தன்னை ஒரு இடைச்சியாக நினைத்து கொண்டு அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக பாவித்து கொண்டு தன் கூட இருக்கக்கூடிய சிறுமிகளை எல்லாம் இடைச்சிகளாக பாவித்து கொண்டு அந்த சந்நிதி இருக்கே, வடபெருங்கோயிலுடையான சந்நிதி இருக்கே, அதையே நந்தகோபருடைய திருமாளியாக நினைத்து கொண்டு உள்ளுள்ள சயனிச்சென்றுகாரே பெருமாள், அவரை கிருஷ்ணனாக நினைத்து கொண்டு, வடபெருங்கோயிலுடையானை கிருஷ்ணனாக பாவித்து கொண்டு, வடபத்திரசாயின்னு சொல்லப்படுகிற எம்பெருமான், வடமகாதாமம் அப்படின்னு சொல்லப்படுகிற அங்க இருக்கக்கூடிய பெரிய பெருமாளை கிருஷ்ணனாக நினைத்து கொண்டு அந்த கண்ணனை அனுபவிக்க வேணும். கண்ணன் பெருமானை அறிவுறுத்தி உணர்த்தி அவனை எழுப்பி அவனிடத்திலே பறை பிரார்த்திக்க வேணுங்கிறது தான் இந்த நோன்பு. ஊருக்கு அப்படின்னு சொன்னா அது நோன்பு, நமக்குன்னா கிருஷ்ண அனுபவம். அதனாலே அப்படி எல்லாரையும் எழுப்பி கொண்டு போயிட்டா. 10 வீட்டு பெண் குழந்தைகளை எழுப்பியாச்சு. புள்ளு தொடக்கமாக புள்ளும் சிலம்பினகான் அப்படின்னு 6வது பாசுரம் தொடக்கமாக, 15வது பாசுரம்னு சொல்லப்படுகிற எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ அப்படின்னு சொல்லப்படுகிற பாசுரம் பர்யந்தம் 10 வீட்டு பெண் குழந்தைகள் ஒவ்வொருத்திக்கும் ஒரு சுபாவம். அந்த முதல்ல ஆரம்பம் புள்ளும் சிலம்பினகான் பாசுரத்திலே பகவத அனுபவத்திற்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளையை எழுப்பினதுங்கிறதுல ஆரம்பிச்சு, நேற்றைய தினம் எல்லே இளங்கிளியே இன்னும் ரங்குதியோ சில்லேன் நடையின் நீ நங்கமி போதர்கின்றேன் அப்படிங்கிற பாசுரத்தாலே எல்லாருடைய திரட்சியையும் சேர்ந்து சேவிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம் கிட்டுமான்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளை. எல்லாரையும் சேர்த்து பார்க்கணும், திரட்சியா பார்க்கணும், எல்லாரையும் இந்த கோட்டியார பூரா திரட்சியாக பார்க்க வேண்டும், சேவிக்க வேண்டும்னு ஒரு ஆசை இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளை. அந்த பெண் பிள்ளையை எழுப்புற பாசுரம்தான் அவோ இளங்கிளியா. ஏன்னா பங்கையக்கண்ணானை பாடன்னு அதுக்கு முன்னாடி உங்கள் குழக்கடையில அது அவ சொல்லிட்டே இருக்கும்போது அசலகத்து திருமாளிகையா இருக்கக்கூடிய இந்த பெண் பிள்ளை என்ன பண்றா, ஓ பங்கையக்கண்ணானை பாடன்னு சொல்றாளேன்னு பங்கையக்கண்ணான் பங்கையக்கண்ணான்னு நினைத்து கொண்டே அதை அப்படியே பாடிண்டே சேவிச்சுட்டே இருக்கா, அனுசந்தானம் பண்ணிக்கொண்டே இருக்க இவாள்லாம் அந்த பக்கம் வந்துடுறா. இப்போ அனுசந்தானம் பண்ண பண்ண என்ன ஆகுது அப்படின்னா, இவள் இருக்கிறதுலே சின்னவோ சிறு பிள்ளை, அவளுடைய மிடற்றோசையும் ரொம்ப கிளி போல இருக்கு, அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு குரல் அப்படின்னு சொன்னா அவளுடைய இனிமையாக இருக்கிறது குரல், நல்ல இனிமையாக உள்ளது. அப்படி இருக்கக்கூடிய பெண் பிள்ளை அவளை தான் வந்து எழுப்புற போது தான் சிறுகிடாதுகோள், நீங்களா சத்தப்படாதோ, நான் இப்போ அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவது போலத்தான் போன பாசுரத்தை பார்த்தோம். ஆக இந்த பாசுரம் எல்லாருமா புறப்பட்டு பஞ்சலட்சம் குடி பெண்களையும் எழுப்புவதற்கு உபலட்சணமாக சொல்லப்பட்டது. 10 வீட்டு பெண் குழந்தைகளை எழுப்பிட்டாளா, பஞ்சலட்சம் குடி பெண்களையும் எழுப்புவதற்கு உபலட்சணமாக சொல்லப்பட்டது. நேர நந்தகோபனுடைய திருமாளிகைக்கு வந்தான்.
வந்துட்டு அவர்களை எல்லாம் எழுப்பணும். இப்போ நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொள்ள வேணும். எம்பெருமானை அனுபவிக்க முற்படுகிற பொழுது ஒரு ததியரை கொண்டு எம்பெருமானை தொழ வேணும், அவனை அடைய வேணும் அப்படின்னா ததியர்கள், ஏன்னா அடியவர்கள். அது எப்பேற்பட்ட அடியவர்கள்னா வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் விடுமான் திருப்பாதம் பணிந்துன்னு ஆழ்வாருடைய மங்களாசாசனம். வேதம் வல்லார்கள், நன்னா வேதத்தை அத்தியனம் பண்ணவர்கள். அந்த வேதம் வல்லார்களை கொண்டுதான் விண்ணோர் பாதம் திருப்பாதம் பணிய வேணும். அதுக்காகத்தான் இப்போ கடகர்கள் அப்படின்னு இந்த கடகர்களை முன்னிட்டு கொண்டு இவாளாம் நந்தகோபனுடைய திருமாளிகைக்கு போகிறான். ஏன் அவரை நாயகன்னு சொல்லணுமா? ஏன்னா உள்ளுக்குள்ள படுத்துட்டு இருக்கிறவர் தானே நாயகன். அதாவது உள்ளுக்குள்ள சயனித்து கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானோ நாயகன்னா நாயகனே பெத்தவரோ இல்லையோ, இவர் தான் ஆச்சாரியராக, இவர் தான் நமக்கு அப்படி கடகர்களாக. முதல்ல அதுக்கு முன்னாடி வேற இருக்காளோ இல்லையோ, கோயில் காப்பான் இருக்கா, வாசல் காப்பான் இருக்கா, இவர்களை எல்லாம் முன்னிட்டு கொண்டு உள்ளுக்குள்ள போகுது. சேஷிங்கிறவன் உள்ளுக்குள்ளே படுத்து கொண்டிருக்கக்கூடியது அந்த எம்பெருமான். அந்த சேஷியை போய் சேருவதற்கு முன்பாக கடகர்களை முன்னிட்டு கொண்டு உள்ள போய் பெருமாளை சேவிக்கிறோம். ஏன்னா அவருக்கு முன்னாடி இவர் தானே பெரியவர், அதனால இவனையும் நாயகனாக அந்த சேஷின்னு சொல்லப்படுவதற்கு தோப்பனார் இல்லையோ, இவர் தான் நாயகன். இப்போ இவரை எழுப்புறது தான், இவரை எழுப்பி யசோதை பிராட்டியை எழுப்பி, ஏன்னா செய்யாதன செய்யோம்னா முன்னோர்கள் செய்யாத செய்ய மாட்டோம், அதானே சொல்லியிருக்கோம். முன்னோர்கள் தேவதாந்திர பஜனம் என்பது செய்வது கிடையாது அப்படின்னு கூரத்தாழ்வான் சொன்னான்னு பார்த்தோம். கூரத்தாழ்வான் செய்யாதன செய்வோம்னா என்னன்னா முன்னோர்கள் செய்யாத செய்ய மாட்டோம். அது நமக்கு அப்படி சொல்லலை. நம்ம நேரம் போய் பெருமானை தொழ வேணும், திருவடி தொழ வேணும், மங்களாசாசனம் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால் அப்படித்தான் இருக்கும். அதனாலே இப்போ நாங்கள் ஒரு ஆச்சாரியரை கொண்டு ஒரு கடகர்களை கொண்டு தான் நாம் எம்பெருமானை சேவிப்போம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால ததியர்கள்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்காகத்தான் அடியார்கள் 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 வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழன்னு நித்தியப்படியே இந்த உலகத்தையே கொண்டாடுகிறோம். உலகத்தில் இருக்கக்கூடியவருடைய க்ஷேமலாபத்துக்காக ஒரு சீவட்டவனும் சேவிக்கிறான். எவ்வளவு முக்கியம் பாருங்க. அடியார்கள் வாழ வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் தான் அரங்கநகர் வாழ, அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ. சடகோபன் தண்டமிழ் அவர் சொன்னதான ஆரணத்தினுடைய பொருளை கொடுத்ததான 4 வேதங்கள் இருக்கே, அந்த திருவாய்மொழி இருக்கிறதே, சாமவேத சாரமாக இருக்கிறதே, நல்லா வாழ வேணும். சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ. அவர் வாழ்ந்துட்டார்னா எப்படி வேற்பத்தான திபதேசம்னு திருவரங்கத்தை சொல்றோமோ அதுபோல நம்மாழ்வாரை தொழுதோம் என்னால் மற்ற ஆழ்வார்கள் எல்லாரும் அதுக்குள்ள அடக்கம் தான். அவர் தானே அவயவின்னு சொல்றோம். மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் அவயவங்களாக, அதே போலத்தான் அவர்தான் வேதசாரமாக கொடுத்தார். வேதத்தினுடைய அங்கங்களுக்கன்னோ அத்தனை ஆழ்வார்கள், அதாவது திருமங்கை ஆழ்வார் கொடுத்தார். அது மாதிரி மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் அங்கங்கள் அதுக்கு உபாங்கங்களாக எல்லாம் சொல்லியிருக்காளோ இல்லையோ. அதனால அந்த பெருமை உண்டு. அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ. கடல் சூழ்ந்த மண்ணுலகம், இந்த உலகமே வாழ வேணும். இந்த உலகமே, இங்க இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வாழ வேணும்னு பிரார்த்திச்சது தான் ஒரு சிவிட்டம்னு நிச்சயம் சேவிக்கிறார் இல்லையோ. அப்படின்னா அந்த பிரார்த்தனை அப்படிங்கிறது நமக்காக அல்லவே, எல்லாரும் நல்லா இருக்கணும். சர்வே ஜனா சுகினோ பவந்துன்னு சொல்றோமேன்னா நிச்சயம் சொல்லிட்டு இருக்கோம். அப்படியே அவரை போய் தொழ போகணும் அப்படின்னு எல்லாருமா சேர்ந்து வந்துட்டா நந்தகோபனுடைய திருமாளிகைக்கு வந்து அங்க பிரார்த்திக்கிறார். அப்படி பிரார்த்திக்கிறது தான் 16வது பாசுரம். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே, மணிக்கதவும் தாழ்திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய்நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாத்தாதே அம்மா நீ நேய நிலைக்கதவும் நீக்கு ஏலோ ரம்பாவாய். நேய நிலைக்கதவும் நீக்கு, ரெண்டு கதவும் அப்படியே நேசமாக இருக்கக்கூடியது, ரொம்ப நேசமா இருக்கக்கூடியது, எல்லாமே அனுகூலமாக இருக்கக்கூடியது. அந்த கதவுகள் ரெண்டும் இப்படி பொருந்தி இருக்கும் இல்லையோ. நேச நிலை கதவு இது இருந்தது, அங்க இருந்ததுன்னா மதுராவில் இருந்ததுன்னா ஒண்ணுமே நேசம்ங்கிறதே பார்க்க முடியாது. ஆனா இங்கே திருவாய்ப்பாடியில எல்லாமே அனுகூலமாக இருக்கும்படியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நேச நிலக்கதவு. நமக்கு அதுதானே அனுகூலம் பண்ணப்படுது. அந்த கதவை திறந்து விட்டா தானே நம்ம உள்ள போக முடியும் அப்படிங்கிறது இப்பதான் பெருமாளை நிச்சயம் ஒவ்வொருத்தரும் திருவாராதனம் பண்ற பெருமாளுக்கு. செங்கல் பொடிக்கு ஒரு வெண்பல் தவத்தவர்ங்கிற பாசுரத்தில் பார்த்து முடியும். சந்தியாவந்தனாத்துகளுக்கு நாழியா எடுத்து எல்லாரும் புறப்பட்டு போறா. பெருமாளை வாவா கிரகத்திலையும் சந்நிதிகளிலும் பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ண போறா அப்படின்னு பார்த்தோம். அந்த திருவாராதனம் பண்ற போது பெருமாளை விழுந்து சேவிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு பெருமாளுடைய கதவுகளை திறக்கிற பொழுது இந்த பாசுரத்தானே ஆச்சாரியாலே சொல்லி கொடுத்துருக்காளோ இல்லையோ. இப்போ அந்த கதவுகளை திறக்கிற பொழுது நாயகனாய் நந்தகோபனுடைய கோயில் காப்பானேங்கிற பாசுரத்தை சொல்லிதான் திருக்கதவுகளை நீக்க வேண்டும். தாழ்தரவாய் அப்படின்னு பெருமாளே உன்னுடைய கதவுகளை திறக்கிறேன்னு கராதாடனம் பண்ணணும். இப்படி 3 முறை பெருமாளுக்கு கராதாடனம் பண்ணி தடார்னு திறந்துடக்கூடாது. பெருமாள் சின்ன குழந்தை தூங்கிட்டு இருக்காரோ இல்லையோ, அவரை போய் தடார்னு எழுப்புவாளா? குழந்தைகளை எழுப்புறத தட தட எழுந்திரு அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோமோ இல்லையோ. பெருமாளுக்கு பண்ணும்போது நிதானமாக பண்ணும். அப்போ அதில் மணிக்கதவும் தாழ்கிறவா, அதில் மணியெல்லாம் சேர்த்துருந்தா இன்னும் விசேஷம். இப்போ அவங்க சாதாரணமாக பெருமாள் கதவுகள் இருக்குன்னா மெதுவாக நிதானமாக பெருமாளை திறந்து அவனுக்கு திருவாலவட்டெல்லாம் சேர்த்து அதுக்கப்புறமா மேற்கொண்டு கைங்கரியங்கள் எப்படி பண்ணணுமோ அது மாதிரி செய்ய வேண்டும். அப்படி சொன்னது தான் இப்போ முதல்ல வேதம் வல்லார்களை கொண்டு திறக்கணும்னு சொல்லியாச்சு. வந்தா வாசல்ல ரெண்டு பேர் நிற்கிறான். நாயகனாயன் நாயகனாயன் நந்தகோபனுடைய உள்ளுக்குள்ள இருக்கிற நாயகனா வெளியில இருக்கிற நாயகனானா அந்த நாயகனை எழுப்புறதுக்கு இந்த நாயகன் வேணும். இந்த நாயகனை முதல்ல அவரை கூப்பிடணும். நாயகனாயன் நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கோயில் காப்பான். ஏன்னா துவாரபாலகர்கள்னு சொல்ல முடியும். இவாதான் துவாரசேஷிகள். முதல்ல இருக்கக்கூடியவா இவாதான் நமக்கு முதல்ல அனுகூலம் பண்ணி ஆகணும். உள்ளுக்குள்ள விடணும் இல்லையோ, பெருமாளை சேவிக்கிறதுக்குன்னு உள்ளுக்குள்ள விடணும் இல்லையோ. ஆறு விடுறாரோ அவர் தான் துவாரசேஷி. இப்போ நம்ம துவாரபாலகர்கள் பெருமாளை போய் சேவிக்கணும்னா அவள் தான் உள்ளுக்குள்ள அனுப்புறான் நம்மளை. அதனால அவர்களை சேவிச்சு முதல்ல கருடக்குடி பெருமாளை துவஜஸ்தம்பத்துக்கு முன்னாடி சேவிச்சுட்டு, அதுக்கப்புறம் கருடாழ்வானை சேவிச்சுட்டு, அதுக்கப்புறம் உள்ள வந்து துவாரபாலகர்களை சேவிச்சுட்டு, அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள போகிறோம், போய் பெருமாளை சேவிக்கிறோம். இவர்களெல்லாம் தான் நம்மளை இப்படித்தான் கிரமம் அப்படிங்கிறது. பெருமாளை போய் செய்யணும் திடார நேரப்படுமான்னா இல்லை. இவர்களெல்லாம் இருக்கார்கள், இவாளுக்கெல்லாம் நமஸ்கரித்து கொண்டு அதுக்கப்புறமா உள்ள போகணும். அதுதான் நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. நந்தகோபர் தான் இங்க நாயகனாக இருக்கிறார். அவருடைய பிள்ளை தான் அதுக்கு மேலே அவர் தான் மிடுக்கனாக இருக்கிறார். அவர் தான் யுவா, அதாவது யுவராசனாக அவர் தான். இவருக்கு பிள்ளை அப்படின்னு சொன்னா அவர் ராஜா, நாயகன்னு சொன்னா அந்த நாயகனுடைய பிள்ளை இவர் தான். இப்ப நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, வாசல்ல நின்றுருக்கார். நந்தகோபனுடைய கோயிலை காப்பவனே. கோயில்னா அங்க இருக்கக்கூடியது. ஏன்னா பெருமாளே எழுத்துக்கான கோயில் தானே, கோயில் ஆழ்வான்னு சொல்ல முடியும். இப்ப நந்தகோபனுடைய கோயில் காப்பானே மேலே சொல்றேன். ஏன்னா இப்போ உள்ளுக்குள்ள போறா, போன உடனே எங்க போய் யாரை சேவிச்சா என்ன அனுகூலம் நடக்கும்னு அவளுக்கு தெரியாது. இப்போ தெரியாத ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு சன்னிதிக்கு போறோம், திருமலைக்கே போறோம். இப்போ போற போது அங்கே போய் நம்மளை யாரோ வர சொல்லிவிட்டா கூண்டு போகணும்னு சொல்லிவிட்டா அப்படின்னா நம்ம போவோம். யாரோ ஒருத்தர் அங்கே நின்றுருப்பார். அவர் தான் நீங்களா அப்படின்னா ஆமாம் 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 அப்படின்ட்டு நம்ம உடனே படப்படப்பாக சொல்லுவோம். என்னன்னா யார் நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணாரோ அவர் அங்கே கூட வந்துருக்க கூட மாட்டார். ஆனால் நமக்கு அவா ஒருத்தருக்கு சொல்லி அவா ஒருத்தருக்கு சொல்லினா இப்போ யாரை நம்ம சேவிச்சா அனுகூலம் ஆகும், காரியம் நடக்கும்னு நமக்கு தெரியாது. அதனால பார்க்குறவாளெல்லாம் தண்ட பிரணாவது. இதுதான் அதாவது மேலே சீவி கொண்டது போன போது கூட பிரணம்ய பிரணம்ய உத்தாயச உத்தாயச அப்படின்னு எம்பெருமானார் சாய்ச்சிருக்காரோ இல்லையோ. அப்ப எந்த இடத்துல விழுந்து, ஏன்னா உள்ளுக்குள்ள போறான் இவன் சீவி கொடுத்துக்கு உள்ளுக்குள்ள போயிடுறான். போன உடனே எல்லாரையும் திருவடி தொடுகிறான், அங்கங்க விழுகிறான், அங்கங்க சேவிக்கிறான். உத்தாயச உத்தாயசன்னு உள்ளுக்குள்ள போய் பெருமானை போய் தம்பாதேன அத்தியாரோகத்தின்னு உள்ளுக்குள்ள போய் பெருமாளை அவனுடைய ஆதிசேஷ பீடத்துல காலை வைத்து ஊன்றி இவன் ஏறுகிறான். பெருமானுடைய திருத்தொடைகளிலே ஏறி அமருகிறான்னா இன்னொரு பெருமானாக இருக்கக்கூடியவனை தொழுவது அப்படி.
இங்கே நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே அவரை சேவிச்சுட்டார். நமஸ்காரம் நமஸ்காரம், நீங்க தானா நீங்க தானா அவர் சொல்றார். கொடித்தோன்றும் தோரணவாசல் காப்பானே, இது கோயில் காப்பான் ஒருத்தர். அப்புறம் தோரணவாசல் காப்பான்னு இன்னொருத்தர் இருக்கார். கொடித்தோன்றும் தோரண பெருமாள் இருக்கார் அப்படின்னா கொடி கருள கொடி கொடித்தோன்றும் தோரணவாசல் காப்பானே அங்க ஒருத்தர் இருக்கார். இவர் திறந்து விட்டா உள்ள வந்தா திறந்து விட்டதுக்கப்புறம் கொடித்தோன்றும் தோரணவாசல் காப்பானே. மேலே சொல்றா, நாயகனாய நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரணவாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய். இந்த மணி மணியாக அழகா இருக்கும் இல்லையோ அந்த, ஏன்னா நாயகனாய் என்னன்னு சொல்லிட்டு போது புண்டரீகாட்ச புண்ணியகிருது பாபிட்டகா க்ஷத்ரபந்துஷ்ய புண்டரீகாட்ச புண்ணியகிருது ஆச்சாரியவத்தையா தஸ்மாத் ஆச்சாரிய பவான் பவேதுன்னு சொல்றோம். அப்படின்னா ஆச்சாரியர் தான் நமக்கு இந்த புண்டரீகாட்சனை காண்பித்து கொடுப்பது ஆச்சாரியர். குருன்னு சொல்றவர், குருங்கிறவர் அஜ்ஞானத்தை விளக்கும்படியாக உபதேசங்களை பண்ணி அவர் தான் நமக்கு ஞானத்தை கொடுக்கிறாருன்னு சொன்னா, அந்த ஞானம் எதுக்காகனா எம்பெருமானை சேவிப்பதற்காக. அந்த ஞானத்தை எம்பெருமானை காண்பிப்பது தான் ஒரு ஆச்சாரியனுடைய கடமையாக உள்ளது. அது உபதேசம் கொண்டு அத்தனையும் பண்றார். அப்ப அவனை எப்படி பண்றது, எப்படி சேவிக்கிறது, என்ன எது எல்லாம் சொல்றாள். அப்ப அவர் தான் நாயகனா உள்ளுக்குள்ள இருக்கார். இப்ப கொடித்தோன்றும் தோரண வாசல் காப்பான் என்ன, இந்த கொடிகளாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல வாசல் காப்பான் இருக்கார். ஒரு கோயில் காக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கார், வாசல் காக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கார், எல்லாம் இருக்கா. துவாரதேசிகள் அவளை தான். கொடித்தோன்றும் தோரண வாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய். அழகா மணிகளாக கட்டப்பட்டு அழகாக இருக்கக்கூடிய மணிக்கதவம் தாழ்திரவாய் சொன்னான். அப்பதான் சொல்றா, நீங்கள்லாம் இப்படி உள்ளுக்குள்ள வந்து தாழ்திரவாய்ன்னு சொன்னா நான் எப்படி திறக்கிறது அப்படின்னு அவர் கேட்கிறார். எப்படி நீங்கள்லாம் இப்படி வந்து கதவை திறனா யாரான்னு வந்தால் நம்ம கதவை திறந்துடுறோமா இன்னைக்கெல்லாம்? அதுக்குள்ள ஒரு கண்ணாடி போட்டு உள்ளேன்னு பார்க்குறோம். பார்த்துட்டு யார் வந்திருக்கா ஏது வந்திருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா திறக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு கதவு போட்டிருக்கோம், ஏன் யார் என்ன பண்ணுவான்னு தெரியாது இல்லையோ. அதனால இவர் தாழ்திரவான்னு சொல்லலே நான் எப்படி திறக்கிறது? என்ன சொன்னா, நாங்கள்லாம் கிருத்திரிமமே தெரியாது எங்களுக்கெல்லாம். ஆயர் சிறுமியரோமுக்கு கிருத்திரிமமே தெரியாது. நாங்கள்லாம் ரொம்ப சாதுக்கள். பெருமானிடத்துல சேவிக்கிறதுக்காக வந்திருக்கோம். அவனிடத்துல நோன்பு பெருமாளை நோக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஊருக்கு தான் நோன்பு, எங்களுக்கு கிருஷ்ணானுபவம், அந்த அனுபவத்தை பண்ணுவதற்காக வந்துள்ளோம். கதவை நான் என்னமா திறப்பேன், திறக்க மாட்டேன். நாங்கள்லாம் பெண்கள் தானே வந்திருக்கோம். ஆர்த்திகளா, ஆர்த்திகள்னா ரொம்ப பெருமான பெறவே வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். எங்களுக்கெல்லாம் ஆசை அந்த எம்பெருமானை போய் சேவிக்கணும் அப்படிங்கிற ஆசை. அந்த ஆசையினாலே அர்த்திகளா ஆர்த்தித்து வந்து, அதாவது ரொம்ப ஆர்த்தி பெருகி போச்சு. அது காதல் என்ன, காதலுக்கு அப்புறம் பேரமர் காதல் என்ன, பெண் என்ன காதல் என்ன, கழியமிக்கதோர் காதல் என்ன, இதெல்லாம் தாண்டி ரொம்ப பெருமாளை விட்டு பிரிஞ்சா எனக்கு துக்கம் வந்துடும். அந்த அளவுக்கு இருக்கும் நாங்கள். இப்போ அதனால வந்திருக்கோம் பெருமாளை சேவிக்கணும்னு.
நாங்கள்லாம் பெண்களாக தானே வந்திருக்கோம் அப்படின்னு இவாள்லாம் சொல்றான். கதவை திறந்து விட முடியாதுங்கிறார் வர்ற கோயில் காப்பான். கோயில் காப்பான்னு என்ன, தோரண வாசல் காப்பான்னு சொல்றார். அதுக்கு பிறகு சொன்னா நாங்களாம் பெண்கள் தானே வந்திருக்கோம்னா அவர் சொல்றார் பதில், பூதனையும் பெண்ணு தானேன்னார். முதல்ல பூதனை வந்தாலோ இல்லையோ, அவளும் பெண்ணு தானே, பெண்ணா வந்தா. ஆனா அவ ஒத்தியா தானே வந்தா, நாங்க பஞ்சலட்சம் கோடி பெண்களும் வந்துள்ளோமே. இவ அடுத்து பேசுறா. அவ ஒத்தியா வந்தா, அழகா வந்தா, ராட்சசி பால் கொடுக்க வந்தா, நாங்க ஒத்தர் வல்லியே, இத்தனை பேர் வந்திருக்கோம். அதுக்கு அந்த வாசல் காப்பான்னு சொல்றா, ஐயா இது துவாபர யுகம் இல்லை, துவாபர யுகத்துல அயோத்தியாவில் தசரத சக்கரவர்த்தி இருந்தார். 4 பிள்ளைகள் ரொம்ப சாமர்த்தியமா வீரதீர செயல்கள் எல்லாம் பண்ணக்கூடிய பிள்ளைகள். அது திரேதாயுகம். திரேதாயுகத்திலே அயோத்தியாவிலே தசரதன் வாழ்ந்தது. அவரே ரொம்ப வீரதீர செயல்களை பண்றவர். அவர் பிள்ளைகளும் 4 பிள்ளைகளும் ரொம்ப சாமர்த்தியம். வசிட்டாச்சாரியர் இருந்தார், நிறைய உபதேசங்கள்லாம் பண்ணார். இதெல்லாம் திரேதாயுகத்துல. இப்ப இருக்கிறது துவாபரயுகம். நம்ம இருக்கிறது திருவாய்ப்பாடி. கம்சன் பக்கத்திலே இருக்கான், படவீடு அங்கேயே இருக்கு. அங்க வர்றது பூரா இங்க திருவாய்ப்பாடிக்கு வர்றது பூரா எல்லாம் புல்லு பூண்டெல்லாம் அசுர ஆவேசமா வருது. பெண்ணுன்னு நீங்க சொல்லாதவங்க, பெண்ணுன்னு சொன்னா அவ பூதனை வந்ததும் பெண்ணு தான். ஆனா அவ என்ன பண்ணா காரியம் பண்ணா தெரியுமோ இல்லையோ, வளை என்பின் பேச்சு முறையோடு அவளை உயிருண்டான்னு, அவளை உயிருண்டான் எம்பெருமான். அப்படி ஒரு ராட்சச ஆவேசமா இருக்கு, நான் திறக்க முடியாதுன்னா. இல்லே, நாங்கள்லாம் வந்திருக்கிறதுக்கு பெருமானை சேவிக்க வேணும், அவனை அர்த்தித்து பெற வேணும், பிரார்த்திக்க வேணும், அவனை சேவிக்கணுங்கிறதுக்காக வேணும், அவனை எழுப்பணும், அவனிடத்துல நாங்கள் இதெல்லாம் செய்யணுங்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொன்னான். அப்ப சொல்றா, ஆயர் சிறுமியோரமுக்கு எங்களுக்கு கிருத்திரிமமே தெரியாது. ஒரு கிருத்திரமம் பண்றது அப்படிங்கிற அளவு இல்லையோ, ரொம்ப அதாவது கிருத்திரிமமா பண்றது, ரொம்ப உள்ள வச்சு ஒன்றும் பேசுறது, பொடி வச்சு பேசுறது, அப்படி பேசுறது, இருக்கிறவளை தூஷிக்கிறது, இந்த மாதிரிலாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள்லாம் கிருத்திரிமம் அறியாத பெண்களாக வந்துள்ளோம். நாங்கள்லாம் பெருமாளை செய்வதுக்காக வந்திருக்கோம். ஆயர் சிறுமியரோமுக்கு சரி என்ன பண்ண போறீர்கள்? அரைபறை நென்னலே வாய் நேர்ந்தான். அரைபறை மாயன், ஆசிரிதமான சேட்டுதங்களை செய்யக்கூடியதான எம்பெருமான் இருக்கானே, அந்த மாயனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் அவன் என்ன பண்றான் தெரியுமா? மாயமான காரியங்களை பண்றான். எந்த மாயமான காரியம்னா, அவன் நேற்றுக்கே எனக்கு சொல்லிட்டான். நேற்றுக்கே என்ன இடத்துல சொல்லி, நீங்கள்லாம் வந்துருங்கோ, உங்களுக்கு நான் கொடுக்கறத கொடுத்துட்றேன், பறைய கொடுத்துட்றேன் அப்படின்னு மாயனாக அவன் மாயன், ஆயர் சிறுமியரோமுக்கு மாயன், பெண்கள் கோட்டியில ரொம்ப தாழ இருக்கிறது. தான் பரதந்திரனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் அவன் தான் ஆச்சரியமான காரியம் பண்ண வேண்டியவன். அவன் நேத்திக்கே சொல்லிட்டான். நென்னலேன்னா நேத்திக்குன்னு அர்த்தம். நென்னலே வாய் நேர்ந்தான். வாய் நேர்ந்தான்னா கிருஷ்ணர் என்ன பேசுவார், ராமன் என்ன பேசுவார்னா, ராமனுக்கு வாக்மி ஸ்ரீமான்னு பேரு.
வாக்கு ரொம்ப நன்னா, நீதிமான் புத்திமான் நீதிவான் வாக்மி ஸ்ரீமான் சத்ரு நிகர்கனா. அவன் சத்ருக்களை முடிப்பதில் ரொம்ப சாமர்த்தியம் படைத்தவன். அவனும் நன்னா பேசுவான். இவர் நேத்திக்கே சொல்லிட்டேங்கிறாரு, இவரும் நன்னா சொல்லுவாரோ அப்படின்னா நன்னலே வாய் நேர்ந்தான், நேத்திக்கே சொல்லிட்டான். அரை பறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான். அரை பறை நேத்திக்கே நாங்கள் நீங்கள்லாம் வந்துருங்கோ, நாளைக்கு வந்துருங்கோ, எல்லாரும் வெடிக்காத்தால வந்துருங்கோ, நான் எல்லாம் கொடுத்துட்றேன். நீங்கள் அவங்க என்ன நோன்பு பறை வேணும் உங்களுக்கு வேணும்னு கேட்டுக்கொள்ளலையோ, நீங்கள் என்ன கேட்குறோளோ கொடுத்துட்றேன் அப்படின்னு நேத்திக்கே சொல்லிட்டான். அரை பறை நன்னலே வாய் நேர்ந்தான் மாயன் ஆயர் செல்வியரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன். இந்த மணிவண்ணன்னா ரொம்ப அவன் தாழ நின்று, ஆனா அவனுடைய அழகு இருக்கே அப்படியே ஒரு மாணிக்கத்தை போலே. அவனுடைய வடிவழகு எதை விட்டாலும் அவனுடைய வடிவழகை விட முடியாது. அவனுடைய சௌந்தர்யம் என்ன, லாவண்யம் என்ன, இதெல்லாம் நம்மளால அது முடியவே முடியாது. ஒரு தடவை சேவிச்சோம்னா சேவிச்சா போறோன்னு இருக்கோம், சேவிச்சா போறோன்னே இல்லை. ஆனா எம்பெருமான் அத்தனை அழகாக இருக்க, தாழ அவன் பரதந்திரனாக இருக்கிறான். இப்ப நம்ம திருக்குறுங்குடி போய் சேவிச்சோம்னா பெருமாளுக்கே வடிவு அழகிய நம்பி சுந்தர பரிபூர்ணன் அப்படிங்கிற திருநாமம். அப்படியே அலர்ந்தால் போல் வார்த்தைகள் சொல்லுவானான். நென்னலே வாயினேன் தான் எதுக்கே சொல்லிட்டான். அப்படி புஷ்பம் அலர்கிறா போலே பேசக்கூடியவன் அப்படின்னா அது வாக்மீசிமான ராமனுக்கு பேரு. இங்கே ஆனா சொல்லிட்டு இருக்கிறது நன்னா பேசுவார், நேற்றுக்கே சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டான். நென்னலே உன் காலை பிடிக்க வேண்டுகிற இன்று போலேயோ, உன் காலை பிடிக்கணுமா இன்னைக்கு, இன்னைக்கு பிடிக்கணுமா? யார் காலை பிடிச்சா காரியம் நடக்கும்னு எங்களுக்கு தெரியலையே, அதனாலதான் எல்லா காலையும் விழுந்துட்டு இருக்கோம். அப்ப கோயில் காப்பான்ல விழுந்தாச்சு, வாசல் காப்பான்ல விழுந்தாச்சு. சரி, நாங்க எப்படி தெரியுமா வந்திருக்கோம்? தூயுமாய் வந்தோம், ரொம்ப தூய்மையா வந்திருக்கோம். எதுக்கு? பிரயோஜனாந்தரபரர்களாக வரவில்லை. எப்படி பெருமாளை தூயுமாய் வந்தோம். நாங்க பிரயோஜனர்கள், அனன்ய பிரயோஜனர்கள். நாங்க பிரயோஜனம் எதிர்பார்த்து வரல. பெருமாளை அவனுக்கு மங்களாசாசனம் பண்றதுதான் எங்களுக்கு பொறுப்பு, எங்களுடைய கடமை. பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ண வேணுங்கிற ஆசையினாலே நாங்க வந்திருக்கோம். என்ன நீ அனன்ய பிரயோஜனங்களாக தான் வந்திருக்கோம். அப்பன்னா அடையாளம் என்ன? அதுக்கு என்னன்னா துயிலழப்பாடுவான், அவனை நாங்கள் எழுப்ப வேண்டும். திருப்பள்ளி எழுச்சி பாட வந்தோம், அவனை திருப்பள்ளி எழுச்சி பாடுறதுக்கு வந்தோம். அவன் எப்படி தூங்கிட்டு இருக்கான்? ரொம்ப அழகா தூங்கிட்டு இருக்கான். சமயாபூதி ஸ்ரீமான் சுகசுப்த பரந்தவகான்னு திருச்சி திருக்கூடத்துல சீதா பிராட்டி இவ்வளவு அழகா தூங்கிட்டு இருக்கானே ராமன் அப்படின்னு தூங்குற அழகை பார்த்தா நாங்க என்ன பண்ணோம்? அவன் உணர வேணும், அவன் அறிவுறுத்துற மொழி பாரார்த்தியம் சொம் ஸ்ருதி சத சிரசித்தம் அத்தியாபயந்தி. இவ என்ன பண்றா? அவனை அறிவுறுத்துகிறாள். ஐயா, வேதங்கள்லாம் கோஷிக்கிறது, உபனிஷத்துக்கள்லாம் கோஷிக்கிறது, ஸ்ருதி ஸ்மிருதி இதிகாச புராணங்கள் ஒன்னை சொல்றது. ஆனா நீ தூங்கிட்டு இருக்கலாமா? எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவதற்கு நீ எழுந்திருக்க வேண்டாமா? ஆனா அவர் தூங்குற போதே எல்லா காரியம் பண்றவர்.
அதனாலதான் பார்க்கடலுள் பையத்து என்ன பரமனடிவாடின்னார். ஜெகத்ரக்ஷண சிந்தை பண்ணக்கூடியவன் எப்படி வேணா பண்ணுவான், தூங்குற மாதிரி இருக்கும். உறங்குவான் போல் யோகி செய்கின்ற பெருமான்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார் இல்லையோ, உறங்குறது மாதிரி யோகம் பண்ணிட்டு இருக்கார். அப்படித்தான். அப்ப நாங்க நின்னலே தூயுமாய் வந்தோம், துயிலழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாத்தாதே. நீ வாண்டான்னு சொல்லிடாதே, நீ என்ன சொல்லக்கூடாது, நீ ஏதாவது சொல்லிட்டு இல்லை கூடாது மாட்டேன் வாண்டாம் இல்லைன்னு சொல்லிவிடாத. நேற்றுக்கே அவன் சொல்லிட்டான், நான் இன்னைக்கு வந்திருக்கோம், நீ நிஷேதிக்க கூடாது, நாங்க வந்திருக்கிற காரியத்துக்கு நீ கூடாதுன்னு சொல்லிட்டேன்னா எங்களால முடியாது. நேற்றுக்கே அவர் வான்னு சொல்லிட்டார், எனக்கு தெரியாது, என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படிங்கிறார். அதெல்லாம் இல்லை சொல்லிட்டான், நிச்சயமா சொன்னதை செய்வான். அதனாலே வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே, நீ மறுத்துடாதே, நீ மறுத்துட்டேன்னா எங்களால ஒன்றும் பண்ண முடியாது. பெருமாளை போய் சேவிக்கணும் இல்லையோ, அம்மா அவரை பார்த்து அம்மா நான் நிச்சயமா போய் சேவிக்கணும் அவனை, அதனாலே வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலை கதவும் நேச நிலை கதவுகள், இரண்டு கதவுகளுக்கு அந்த ரெண்டு கதவுகளும் அவ்வளவு செறிந்திருக்கிற கதவுன்னு சொல்றா. அது அவ்வளவு அழகா இருக்கான். ஏன்னா கம்சன் பட வீட்டுல இருக்கக்கூடியது எல்லாமே பிரதிகூலம், இங்க திருவாய்ப்பாடியில இருக்கக்கூடியது எல்லாமே அனுகூலமாக இருக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயங்கள். அதனால நேய நிலை கதவும் இந்த திருக்கதவுகளை திறந்து எங்களை உள்ளே புகுற விட வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறது தான் இந்த பாசுரம். நேய நிலை கதவும் நீக்கு, நேச நிலை கதவும்னு சொல்லுவா, நேய நிலை கதவும்னு சொல்லுவா. சேத்தனா சேத்தனங்கள் வித்தியாசம் இல்லாம எல்லாரையும் உள்ளுக்குள்ள விடுது போய் சேரு, எல்லாரும் போங்க போய் சேரும் அப்படின்னு அவர்களும் கதவை திறந்து விட நாங்கள் உள்ளே புகுற வேணும், நீ திறந்து விட வேணும், நாங்கள் அவனை சேவிக்க வேணும் அப்படின்னு பிரார்த்தித்த பாசுரம்தான் 16வது பாசுரம். ஆண்டாள் திருவடிகளை சரணம், எம்பெருமானார் திருவடிகளை சரணம், ஜீயர் திருவடிகளை சரணம்னு சொல்லி அமைகிறேன்.